thethi sollum seithi June 27 32ஆம் ஆண்டில் annamalai kavithalaya தயாரிப்பில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் மற்றும் sarath babu வின் அற்புத நடிப்பில் மிக பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்த சூப்பர் ஹிட் திரைப்படம் annamalai 92இல் இதே நாளில் வெளியானது. அற்புத கதைக்களமும் தேனிசை தென்றலின் இசையும் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்ப 175 நாட்களை கடந்து மிக அதிகம் வசூலித்த தமிழ் திரைப்படம் என்ற சாதனையோடு இன்று 32ஆம் ஆண்டில் annamalai. படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். சாணக்கியா இயக்கத்தில் puratchi thalaivar மற்றும் புரட்சி தலைவியின் அபார நடிப்பில் naan ungal veetu pillai பாடலோடு மலர்ந்த புதிய பூமி 68இலும், vikraman இயக்கத்தில் sarath kumar devayani நடிப்பில் ஃபிலிம்ஃபேர் உட்பட பல விருதுகளை வென்ற suriya vamsam 97இலும், AL Vijay இயக்கத்தில் nassar நடிப்பில் சிறந்த பின்னணி பாடகி, சிறந்த பாடலாசிரியர் என 2 தேசிய விருதுகளை அள்ளிய saivam என இந்நாளில் வெளியான திரைப்படங்கள் மற்றும் படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஒளிப்பதிவாளர் natti மற்றும் நடிகர் சுந்தர் ராமு பிறந்த நாள். இந்திய திரைப்பட ஒளிப்பதிவாளர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. யூத் திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராய் பயணம் துவக்கி புலி என தமிழில் பயணித்தாலும் இந்தியில் அதிகம் பேசப்படும் ஆகச் சிறந்த ஒளிப்பதிவாளர் நடிகர் natti மற்றும் mayakam yenna, 3, கணிதன், naan sigapu manidhan என நடிப்பால் மிளிரும் நடிகர் சுந்தர்ராமு மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.